Global education.
நான் doctor N Balaji, principal, Rajalakshmi Institute of Technology. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, +2 முடிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கோர்ஸ் ENGINEERING கில் படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. அந்த கேள்விக்கு ஒரு பதில் வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒரு 3 to 4 years நம்மளுடைய ADMISSION ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் computer science engineering or computer science engineering orient course தான் எடுத்திருக்காங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, இன்றைக்கி நம்ம நின்றுட்டு இருக்க இந்த காலத்தில் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே சாட் ஜிபிடினா என்னன்னு தெரியும். இந்த சாட் ஜிபிடிங்கிறது எதோடைய அவுட்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டிசிப்ளின்லேருந்து வந்த ஒரு சின்ன ப்ராடக்ட் தான் வந்து சாட் ஜிபிடி. ஸோ இது மாதிரி உலகம் ஃபுல்லாக நிறைய இனோவேஷன்ஸ் வந்து கணிப்பொறி மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் துறையில் நடக்கிறதுனால நேச்சுரலாகவே பீப்புள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அது ரிலேட்டட் கோர்சஸ் எடுக்கிறதுக்கு நிறைய விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அதை தாண்டி நீங்கள் லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாகவே பிளேஸ்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளை ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணுற கம்பெனிஸில் 80% ஆஃப் the companies வந்து ஐடி ரிலேட்டட் கம்பெனிஸ் தான். நீங்கள் even mechanical, electrical, chemical, civil படித்தவங்களும் நிறைய இப்போ ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிரியேட் ஆகிருக்கு. ஸோ எங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, computer science and computer science related கோர்சஸில் தான் நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது ஒரு முக்கியமான காரணம். இதையும் தாண்டி மாணவர்கள் வந்து இந்த புது எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் நம்ம நிறைய பார்க்குறோம். சாட் ஜிபிடி மாதிரி AR, VR, metaverse, digital twins, இது மாதிரி நிறைய அப்கமிங் டெக்னாலஜிஸ் வந்து எல்லாமே கணிப்பொறித்துறை சார்ந்து தான் இயங்குது. அதனால தான் வந்து நிறைய மாணவர்கள் வந்து இந்த computer science engineering department and allied courses வந்து எடுக்கணுன்றதுக்காக விருப்பம் தெரிவிக்கிறாங்க. இதில் என்னென்ன கோர்சஸ் மேஜராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, computer science engineering, information technology, computer science and business system, ரொம்ப முக்கியமாக artificial intelligence and data science, artificial intelligence and machine learning, cyber security, blockchain, இது மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. நான் சொல்லிகிட்டே போகலாம். அதில் முக்கியமாக மாணவர்கள் எடுக்கிற கோர்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Computer Science Engineering ட்ரெடிஷ்னலாகவே எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ENGINEERING EDUCATION ஸ்ட்ரீமில் ஒரு 30 வருஷமாக இந்த கோர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் அந்த கோர்சஸை எடுப்பாங்க. இந்த புதுசாக எமர்ஜ் ஆன கோர்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, artificial intelligence and data science. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஹியூமன் பீயிங் செய்யக்கூடிய வேலையை எப்படி ஒரு மெஷின்ஸ் வந்து செய்யலாம், எப்படி மெஷின்ஸ் வந்து செய்ய வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறது தான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதோடைய இணை சார்ந்த ஒரு கோர்ஸாக தான் டேட்டா சயின்ஸ் இருக்கும். டேட்டா சயின்ஸுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக நம்ம கையில் வந்து டேட்டா நிறைய இருக்குது. நம்மளுடைய மொபைல் ஃபோன்லேயே நம்மளையே அறியாமல் நிறைய டேட்டா அதில் இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் நடந்திருக்கோம், எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம், என்னென்னலாம் யார் யாருக்கெல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கோம், யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு தனிநபர் இல்லை ஒரு இண்டிவிஜுவல் கையிலேயே இவ்வளோ டேட்டா இருக்கும்போது உலகம் ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடினால நிறைய டேட்டா புழங்குது. அந்த டேட்டாவை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த டேட்டாவை எப்படி நம்ம மனித குலத்துக்கு பயனுள்ளதாக மாற்ற போகிறோங்கிறது தான் டேட்டா சயின்ஸோடைய மெயின் கோல். அதை தான் அதில் படிப்பாங்க. எப்படி அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணலாம், அந்த டேட்டாவை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம். இப்போ நீங்கள் இன்னும் ரொம்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி. ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா டேட்டா சயின்ஸ், டேட்டாவோட வேல்யூ வந்து இப்போ ரொம்ப அதிகமாக நம்ம உணர்கிறோம். நிறைய ரிசர்ச் இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி ஹெல்த் கேர், ஸ்பேஸ். இப்போ நம்ம ஸ்பேஸ் பற்றி பேசுகிறோம், சந்திராயன் பற்றி பேசுகிறோம். ஸ்பேஸ்லேருந்து நிறைய டேட்டா நமக்கு கிடைக்குது. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா nature, climate change, nature changes, sustainability கோல்ஸ்ன்னு சொல்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து நிறைய நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. அதை வச்சுட்டு அந்த டேட்டாவை வச்சுட்டு நம்ம எப்படி நம்மளால் இந்த வேர்ல்டுக்கோ இந்த குளோபல் வேர்ல்டுக்கோ இல்லை மனித குலத்துக்கோ நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியும்னு பார்க்குறது தான் டேட்டா சயின்ஸ். இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸ் சிஸ்டம்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதுவும் கொஞ்சம் ரீசன்ட் டைமில் வந்த கோர்ஸ் தான். அதில் உங்களுக்கு பாதி பாதியாக இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸும் நீங்கள் படிப்பீங்க. பிஸ்னஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன மீன் பண்ணுறோன்னா, எப்படி வந்து ஒரு பிஸ்னஸில் கம்ப்யூட்டர்ஸை யூஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வேணால் செய்யலாம். அது ஒரு பெரிய lakhs and lakhs of people work பண்ணுற கார்ப்பரேட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு எம்எஸ்எம்இ செக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு இண்டிவிஜுவல் நடத்துகிற வணிகமாக இருக்கலாம். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் தொழில் நிறுவனங்களில் எப்படி கம்ப்யூட்டர் அண்ட் அதோடைய ரிலேட்டட் சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேரை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில் அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ்க்கெலாம் சேலரி போடுறதுக்கு அவங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸ் அதை வந்து நாங்கள் ERP, CRM இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர்ஸு, அதுக்கு தேவையான ஹார்ட்வேர், இது ரெண்டும், அதை தாண்டி கம்ப்யூட்டர்ஸ், ஜென்ரலான கம்ப்யூட்டர் கோர்சஸ், இது மூணோடைய கலவையும் தான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸ் சிஸ்டம்னு ஒரு கோர்ஸ் இருக்கும். சைபர் செக்யூரிட்டி, நம்ம எல்லாருமே சைபர் செக்யூரிட்டியில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் மொத்தமே ரெண்டே பேர் தான். ஒருத்தர் அவங்கள ஹேக் பண்ணிட்டாங்கங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் அவங்கள ஹேக் பண்ணிட்டாங்கங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. நான் ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம், எப்போ நம்ம இன்டர்நெட் உள்ளே போகிறோமோ அப்போயே நம்மளுடைய எல்லா டேட்டாவும் யார் வேணாலும் எடுக்க முடியும். இதுதான் ரியாலிட்டி. நம்ம எவ்வளோ தூரம் நம்மளை காப்பாற்றிக்கிறோங்கிறது வந்து அதுக்கான நாலேஜ் கொடுக்கறது தான் வந்து இந்த சைபர் செக்யூரிட்டி. உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிற டேட்டாவை இன்னொருத்தரால் எடுக்க முடியும்னா எடுக்க முடியும்.
உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கிற டேட்டா ஒருத்தரால் எடுக்க முடியும்னா எடுக்க முடியும். எப்போ இன்டர்நெட்டில் நீங்கள் கனெக்ட் ஆனாலே உங்கள் டேட்டா வந்து எப்போ வேணாலும் யாரை வேணாலும் எடுக்க முடியும். அதை தடுக்கிறதுக்கான டெக்னிக்ஸை சொல்லித்தர ஒரு பேப்பர் ஆர் கோர்ஸ் தான் வந்து cyber security. So cyber security வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். ஸோ அதனால் சைபர் செக்யூரிட்டிங்கிற கோர்ஸுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சைபர் செக்யூரிட்டி கோர்சஸ்லாம் பிக் ஃபோர்னு சொல்லுவோம். பிக் ஃபோருங்கிற கம்பெனிஸ் வந்து சைபர் செக்யூரிட்டி பீப்புளை நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ அது போல் இந்தியன் ஐடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி, உலகம் ஃபுல்லாக இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ், இதை தாண்டி கோர் இண்டஸ்ட்ரீஸ், இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து சைபர் செக்யூரிட்டிக்கான அவசியம் இருக்குது, அதுக்கான தேவையும் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த கோர்ஸும் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் கோர்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு கோர்ஸ் வந்து ஏஐ அண்ட் எம்எல். ஏஐனா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மிஷின் லேர்னிங் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு குறுகிய காலத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. அந்த ஒரு மிஷின் லேர்னிங் ஒருத்தர் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு statistics, linear algebra, mathematical foundations and computer science இது எல்லாம் தெரிஞ்சிருந்தால் ஒருத்தரால் வந்து நல்ல ஒரு மிஷின் லேர்னிங் இன்ஜினியராக மாற முடியும். இப்போ மிஷின் லேர்னிங்கோட அப்ளிகேஷன்ஸ் அது எங்கெல்லாம் சார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் வேண்டாம். இப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் பொருள் வந்து அமேசானில் வாங்குவீங்க. நீங்கள் அமேசானில் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அமேசான் வந்து என்ன, அவங்க வந்து ஒரு மிஷின் லேர்னிங் அல்காரிதம் யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான பொருள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு தடவை ஒரு பொருள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்க டேட்டா பேஸில் அது ஆட் ஆகிடும். அப்போ அவங்க அது மூலமாக என்ன கணக்கு பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் இது வரைக்கும் என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, என்ன டைமில் வாங்கியிருக்கீங்க, அப்போ உங்ககிட்ட எந்த மாதிரியான பொருள் வந்து நாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்கிறத வந்து நீங்கள் மிஷின் லேர்னிங் அல்காரிதம் யூஸ் பண்ணி தான் அமேசான் ரன் பண்ணுறாங்க. அந்த அல்காரிதம் அமேசான் மாதிரி நிறைய கம்பெனியில் நிறைய பர்பஸ்க்காக எம்எல் அல்காரிதம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மற்ற துறையில் யூஸ் பண்ணுற மாதிரி health care, supply chain, logistics, core industries, IT industry எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் லேர்னிங் இன்ஜினியர்ஸ்க்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு. ஸோ இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் காலேஜ்குள்ளே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 இயர்ஸ் Computer Science Engineering எடுத்துட்டாரு, இல்லை ஏஐ டேட்டா சயின்ஸ் எடுத்திருக்காரு அப்படின்னா அவர் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ஓவர் வியூவாக சொல்கிறேன். ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஸ்கூலில் படிச்சிருந்த பைத்தான் திரும்ப வரும். ஆனால் இங்கே வந்து பைத்தான் வந்து எப்படி ஏஐக்கு டேட்டா சயின்ஸ்க்கு யூஸ் பண்ணலாங்கிறது வந்து நிறைய காலேஜில் அதுதான் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் லெவல் போக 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 other programming languages Java, C and இன்றைக்கி இருக்கிற கோலாங், ஆர், இந்த மாதிரியான நிறைய டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் எல்லாமே வந்து மாணவர்கள் படிக்க வேண்டியதாக இருக்கும். எப்பயுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறப்ப அவங்க மூணு ஏரியாவில் படிக்கணும். ஒன்று வந்து front end, middleware, back end. So front end அப்படின்றது தான் வந்து நான் சொன்ன ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ். அது சியாக இருக்கலாம், ஜாவாவாக இருக்கலாம், C++ஆக இருக்கலாம், இல்லை சி ஷார்ப்பாக இருக்கலாம். மிடில் வேருங்கிறது வந்து தனி டெக்னாலஜி. அது வந்து இந்த ஃப்ரண்ட் எண்டில் இருக்கிற லாங்குவேஜும் பின்னாடி இருக்கிற டேட்டா பேஸும் எப்படி ரெண்டும் கனெக்ட் பண்ணிக்கணும், அது ரெண்டும் எப்படி ரெண்டும் வந்து எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணுங்கிறத டிசைட் பண்ணுறது தான் மிடில் வேர். மிடில் வேரில் வந்து நிறைய கோர்சஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இண்டஸ்ட்ரியில் அதுக்கும் வேல்யூ இருக்குது. ஸோ மிடில் வேரும் நம்ம படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் எண்டுன்னு சொல்லுவோம். பேக் எண்டுங்கிறது தான் வந்து டேட்டா பேஸ். அந்த டேட்டா பேஸுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக இப்போ நம்ம மொபைலில் வந்து ஃபோன் நம்பர் ஸ்டோர் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் டேட்டா பேஸ். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எப்போ நமக்கு யாருக்கா கால் பண்ணணும்னா நம்ம மொபைலில் போய் தேடி அந்த நம்பர் எடுக்கிறோம். அதே மாதிரி தான் டேட்டா பேஸு. நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதில் வந்து நம்ம டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். அது மேஜராக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் வந்து we see MongoDB, SQL, PLSQL, Oracle, இது மாதிரி நிறைய டேட்டா பேசஸ் இருக்குது. அது எல்லாமே கரிக்குலமில் வரும், அதையும் மாணவர்கள் படிப்பாங்க. பட் இந்த computer science engineering, AI data science, AIML படிக்கிறவங்க எல்லாரும் வெறும் கரிக்குலமில் இருக்கிறது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாது. அதையும் தாண்டி நீங்கள் நிறைய வெளியே படிக்கணும். ஸோ இப்போ எங்கள் கல்லூரியில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி லாங்குவேஜஸ்லாம் படிக்கிறதுக்காகவே ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர்ட் லேப் இருக்குது. வர்ச்சூஸ் ஆஃப் ஃபுல் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, front end, middleware, back end, அது மூணும் சேர்ந்தது தான் ஃபுல் ஸ்டாக். இப்போ அதுக்கான கோர்சஸ் தான் இங்கே நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான எமர்ஜிங் ஜாப் ரோல். இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து வெறும் படிக்கிறதுக்காக மட்டும் சொல்ல, இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அது ஒரு எங்கள் கல்லூரியில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, வெர்ச்சுசான்ற கம்பெனியோடு சேர்ந்து அவங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஃபுல் ஸ்டாக் வந்து கோர்சஸ் கொடுக்குறோம். இதை நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆசிரியர்கள் முதல்ல அதில் ட்ரெயின் ஆவாங்க, அவங்க சர்டிஃபிகேட் வாங்குவாங்க, அதுக்கப்புறமா அதை வந்து அவங்க மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ கிளாஸ் நடக்குமே, இதெல்லாம் எப்போ சார் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட் 2 ஹவர்ஸ் நாங்கள் இதுக்காகவே தனியாக டைம் ஒதுக்கி மாணவர்களுக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் கோர்சஸ்னு சொல்லி தனியாகவே நாங்கள் சொல்லித்தரோம். அதில் ஒரு முக்கியமான கோர்ஸ் தான் வந்து ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட். ஸோ இப்போ நாம் இங்கே நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஆப்பிள் லேப்ஸ். நீங்கள் இங்கே இருக்கிற சிஸ்டம்ஸ் பார்த்துருந்தாலே தெரியும். இந்த ஆப்பிள்ங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய பேர் ஆப்பிள் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஆப்பிள் லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. இந்த ஆப்பிளில் வந்து என்னென்னா, இதில் தனியாக வந்து ஆப் டெவலப்மெண்ட் ஒரு தனி ஒரு ஏரியா இருக்குது கம்ப்யூட்டர் சயின்ஸில். நான் ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் சொன்ன மாதிரியே ஆப் டெவலப்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். அது ஆண்ட்ராய்டு ஃபோனில் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணி டெவலப் பண்ணுற ஆப்ஸ். ஐஃபோன் அண்ட் மேக் சிஸ்டமில் யூஸ் பண்ணுறது வந்து ஸ்விஃப்ட்னு ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவோம். அதுக்கான ட்ரைனிங், அதுக்கான சென்டர் தான் இந்த இடம். இந்த லேபில் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்விஃப்ட்டு iOS training கொடுக்குறோம். இது வந்து இங்கே ஒரு 25 ஆப்பிள் சிஸ்டம்ஸ் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதுக்கு முதல்ல எங்கள் ஆசிரியர்கள் வந்து ட்ரெயின் ஆகியிருக்காங்க, அதை பேஸ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். இதை தவிர சைபர் செக்யூரிட்டிக்கு EC கவுன்சிலோட சேர்ந்து கோர்சஸ் கொடுக்குறோம். பிளாக் செயின் டெக்னாலஜிக்கு கேரளா பிளாக் செயின் அகாடமியோட கோர்சஸ் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறோம். இது மாதிரி எல்லா எமர்ஜிங் டெக்னாலஜிலையும் நாங்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியோட கைகோர்த்து நாங்கள் எங்கள் மாணவர்களை வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கான தேவை என்னவோ அதுக்காக அவங்களை எக்யூப் பண்ணுறதுக்காக நிறைய இண்டஸ்ட்ரீஸோட டைப் பண்ணி வச்சுருக்கோம். இசட்எஃப்லேருந்து டேட்டா அனாலிட்டிக்ஸ்னு ஒரு லேபே எங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே அவங்க கொடுக்குற ப்ராஜெக்ட்ஸோட நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். இதை தவிர கேப் ஜெமினி, ZF, Virtusa, Apple இது மாதிரி கம்பெனிஸோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுடைய டெக்னாலஜிஸ், அங்கே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் தருவாங்க. அவங்க நாங்கள் நடத்துகிற பாடத்திட்டங்கள்லாம் அவங்கக்கிட்டையும் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து ஒரு இன்புட் வாங்கி அந்த அவங்க சொல்கிற சேஞ்சஸையும் உள்ளே நாங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் எங்கள் பாடத்திட்டங்களையே நாங்கள் டிசைன் பண்ணிக்கிறோம். பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ரெண்டு ஸ்கில் தேவைப்படும். ஒன்று வந்து we say human skills, soft skills or human ஸ்கில்ஸ்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து அவங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜ். அவங்க டெக்னிக்கல் நாலேஜுக்கு தான் நம்ம கிளாஸ் ஹவர்ஸில் சொல்லிக் கொடுக்குற பாடங்கள் மற்றும் அதை தாண்டி இந்த மாதிரி ஃபியூச்சர் டெக் சென்டரில் நாங்கள் கொடுக்குற இந்த கோர்சஸ், இது ரெண்டும் வந்து அவங்கள பிளேஸ்மெண்ட்டுக்கு தகுதியானவர்களாக மாற்றும். இதை தவிர பிளேஸ்மெண்ட்டுக்காக எங்கள் கல்லூரியில் நாங்கள் ஸ்பெஷலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 வீக் கேம்ப் போடுறோம். 1 வீக் கேம்புங்கிறது வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் பசங்களுக்கு வெறும் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் மட்டும் தான் கொடுப்போம். அவங்க டே ஸ்காலராக இருந்தாலும் அந்த ஒரு 1 வீக் மட்டும் ஹாஸ்டல்லையே தங்கி அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்துப்பாங்க. அந்த ட்ரைனிங்க்கு நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், எங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் டெடிக்கேட்டடாக அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து என்னெல்லாம் தேவையோ, ஜாவா, சி ஆர் வேறு ஏதாவது ஒரு app development softwares, hardware skills, இதெல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாருக்கும் நாங்கள் இந்த ட்ரைனிங்கை கொடுப்போம். இது தவிர ஆப்டிடியூட், நம்ம என்னதான் டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா ஆப்டிடியூட் ஸ்கில்ஸ் இருக்கணும். ஆப்டிடியூட் ஸ்கில் அப்படின்னா கிரிட்டிக்கல் திங்கிங், நம்மளால் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய திறமை நமக்கு இருக்கா அப்படிங்கிறத தான் வந்து ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் செக் பண்ணுவாங்க. அந்த ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு தனியாக வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். இதை தவிர அவங்கள வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்களே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட் ஐடியாவோட வந்தாங்கன்னா மினிமம் வந்து 15,000லேருந்து 25,000 வரைக்கும் நாங்களே ஃபண்ட் பண்ணி அவங்கள ப்ராஜெக்ட் செய்ய வைக்கிறோம். அந்த ப்ராஜெக்டுடைய அந்த ப்ராஜெக்ட் செஞ்சு முடிக்கும்பொழுது மாணவர்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், அவங்க டெக்னாலஜியில் ஒர்க் பண்ண ஒரு பிலீஃப் கிடைக்கும். இதோடைய ரிசல்ட்டாக தான் இப்போ கடைசியாக நடந்த ஹேக்கத்தானில் கூட எங்கள் மாணவர்கள் வந்து TAMILNADU டில் நடந்த ஹேக்கத்தானில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வந்தாங்க. 1 lakh amount prize win பண்ணிட்டு வந்தாங்க. இதெல்லாம் எங்களுக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு holistic 360 degree development of student. ஏன்னா நாங்கள் ஒரு கோணத்தில் மட்டும் அவங்கள முன்னேறணும்னு நினைக்கிறதில்ல. படிப்பு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர், அவங்க technological skills, aptitude skills, communication skills, இது எல்லாத்தையுமே ஓவராலாக டெவலப் பண்ணி அவங்கள கம்பெனிஸில் வந்து பிளேஸ் பண்ணுறோம். ஏன்னா அதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா எதுக்காக ENGINEERING கோர்சஸ் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க மகனுக்கோ மகளுக்கோ ஒரு நல்ல வேலை கிடைக்குன்ற எண்ணத்தில் தான் வராங்க. அதை என்ஷூர் பண்ணுறதுக்காக எங்களுடைய பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸாக 95 and above percentage தான் எங்களுடைய பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட். கம்பெனிஸ் யார் யாரெல்லாம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா TCS, Accenture, Infosys, Wipro, HCL, product based companies, Capgemini, HP, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ்க்கு வராங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து மாணவர்கள் ஆல்ரெடி தயாராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிளேஸ் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி கம்பெனியில் லாஸ்ட் 3 இயர்ஸாகவே வந்து நாங்கள் 95% அண்ட் அபவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிளாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு 95% அண்ட் அபவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆகியிருக்காங்க. நான் இப்போ சொன்னது வெறும் சின்ன லிஸ்ட். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட், எங்கள் பசங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கம்பெனியோட பிளேஸ்மெண்ட்ஸ் ப்ராசஸை அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இதை தாண்டி இந்த வருஷம் இருந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, தேர்ட் இயர், அதாவது ஃபைனல் இயர் போகிறதுக்கு முன்னாடி தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்டர்ன்ஷிப்ஸ் க்ரியேட் பண்ணோம். ஏன்னா அவங்க படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கணும்னு தெரியணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட எங்களுடைய மாணவர்கள் வந்து 100 120 பேர் பக்கத்தில் இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இப்போ ஆல்ரெடி அதை பண்ணிட்டு இருக்காங்க. 21 பேருக்கு வந்து இண்டோ ஜப்பான் கம்பெனிஸில் வந்து இன்டர்ன்ஷிப்ஸ் கிடைச்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற முக்கியமான முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் +2 முடித்தோன்னே அவன் என்ன கோர்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க அந்த ஒரு நிமிடத்தில் எடுக்கிற முடிவு மட்டும் இல்லை, அந்த ஒரு முடிவு வந்து அவங்க வாழ்க்கையே வந்து மாற்றக்கூடியதாக தான் இருக்கும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய சஜஷன் சொல்லுவாங்க, நிறைய அட்வைஸ் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், யார் சொன்னாலும் கேட்டுங்க. ஆனால் இப்போ வந்து உங்கள் கையில் டேட்டாஸ் இருக்குது. நீங்கள் எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி தெரியும், ஏஐ பற்றி பேசுகிறீங்க. வெப்சைட் போய் பாருங்கள், ஒரு காலேஜோட வெப்சைட்டை போய் பாருங்கள், அவங்க சொல்கிற விஷயங்களில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். என்ன கோர்சஸ் உங்களுக்கு ஆக்சுவலாக மனசுக்கு எந்த கோர்ஸ் பிடிக்குதுன்னு முதல்ல நீங்களே உங்களை கேள்வி கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு கோர்ஸை வந்து உங்களால் படிக்கிறது கஷ்டம். ஸோ உங்களுக்கு முதல்ல அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நமக்கான நம்ம திறமைக்கும் அந்த கோர்ஸோடைய ஸ்ட்ரக்சருக்கும் வந்து ரெண்டுக்கும் ஒத்து போகுமா, நம்மளால் இந்த கோர்ஸ் படிக்க முடியுமா? அப்புறம் ஏற்கனவே அதில் அந்த கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள்ட்ட வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம், இந்த கோர்ஸ் எப்படி இருக்குது, அதுக்கு என்னெல்லாம் நான் திறமையை வளர்த்துக்கணும், இல்லை என்ன என்ன திறமை அதிகமாக இருந்தால் இந்த கோர்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். அண்ட் பெரியவங்க சொல்கிறாங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, இல்லை வேறு யாராவது தெரிஞ்சவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக மட்டுமே ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டாம். காலேஜ் போய் பாருங்கள், அந்த காலேஜ் உள்ள இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாருங்கள், அங்கே இருக்கிற மாணவர்கள்ட்ட பேசி பாருங்கள், எங்களை மாதிரி இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ்ட்டை போய் சஜஷன் கேளுங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு அப்புறமா நீங்களே வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். ஸோ எங்கள் கல்லூரி சார்பாக, rit சார்பாகவும், எங்களுடைய ஃபேக்கல்ட்டி ஸ்டூடெண்ட் சார்பாகவும் இந்த வருஷம் புதுசாக இன்ஜினியர் ஆக போகிற எல்லாருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Global education.
hi friends, TAMILNADU வில் இருக்க எந்த ப்ரைவேட் காலேஜ் பற்றின தகவல் வேணும்னாலும் ADMISSION வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள்.
Global education. Global education.